வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும்
உயர்நிலை ஜோதிட வகுப்பு மாபெரும் ஆன்லைன் பதினோராவது பயிற்சி இனிதே ஆரம்பம்.
ஆரம்பமாகும் நாள் நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நேரடி ஜூம் வகுப்பு.
பயிற்சி கட்டணம் ரூபாய் அறுநூறு மட்டுமே. முன்பதிவு ஆரம்பம்.
பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும்.
பயிற்சியின் சிறப்பம்சங்கள்: பனிரெண்டு பாவ காரகங்கள், கிரக காரகங்கள், ராசி காரகங்கள் போன்றவற்றை கொண்டு பலன் எடுக்கும் பயிற்சிகள் மூன்று மாதங்கள் கற்றுத்தரப்படும்.
எளிமையாக ஜாதக பலன் சொல்லும் ஆறு பிரசன்ன முறைகள் கற்றுத்தரப்படும்.
தனி நபருக்கான உபாசனை தெய்வம் கண்டுபிடிக்கும் முறைகள் கற்றுத்தரப்படும்.
பரிகாரம் எடுக்கும் முறைகள் கற்றுத்தரப்படும்.
இந்து லக்னம் மற்றும் முடக்கு யோகி திதி சூனியம் அவயோகி பலன்களும் கற்றுத்தரப்படும்.
நட்சத்திரங்களின் தானியங்களும் மூலிகைகளும் உணவுப் பொருட்களையும் கொண்டு பரிகாரம் எடுக்கும் முறைகள் கற்றுத்தரப்படும்.
பலன் எடுக்கும் அனைத்து சூட்சமங்களும் வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
சனிப்பெயர்ச்சி பலன்கள் கற்றுத்தரப்படும்.
நோய், கடன், இழப்பு வரும் காலங்களை அறிதல் கற்றுத்தரப்படும்.
ஜாதக ஆய்வுகள் கற்றுத்தரப்படும்.
இதுவரை வீடியோ தரப்பட்டு சந்தேகம் நிவர்த்தி செய்யப்பட்டது. இந்த வகுப்பு டிஜிட்டல் முறையில் பாடம் நடத்தப்பட்டு வீடியோ வழங்கப்படும். இந்த பேட்ச் மாணவர்களுக்கு மட்டும் அரிய வாய்ப்பு.
பயிற்சி ஆசிரியர் திருமதி ஜோதிட Nithyapoorani R Nithya M A astro அவர்கள், சத்தியமங்கலம் மகளிரணி துணை செயலாளர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
மேலும் தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஆறு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மற்றும் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு.